அவர்களே, இன்று ஒன்பதாம் வகுப்பு பாடம் ஒன்பது வரலாறு புரட்சிகளின் காலம் என்ற பாடத்திற்கு நாம் ஒன் மார்க் டூ மார்க் குடிக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, அமெரிக்காவால் ஏற்படுத்தப்பட்ட முதல் ஆங்கிலேய காலனி டேஸ் ஆகும். ஆப்ஷன் இ ஜேம்ஸ் டவுன். அடுத்து இரண்டு, பிரெஞ்சு புரட்சியின் முன்னோடியாக வாஷிங்டனுடன் கூட்டு சேர்ந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போராடியவர் ஆப்ஷன் ஆ லா லாபா எயிட். அடுத்து மூன்று, லாபா எயிட், தாமஸ் ஜெபர்சன், பிரபு ஆகியோர் டேஸ் எழுதினர். ஆப்ஷன் இ மனிதன் மற்றும் குடிமகன் உரிமைகள் பற்றிய பிரகடனம். அடுத்து நான்கு, டேஸில் ஆங்கிலேயரின் தோல்வி பிரான்சிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான நட்புக்கு வழிவகுத்தது. ஆப்ஷன் ஆ சாரடோகா. ஐந்து, பிரான்சில் அரச சர்வாதிகாரத்தின் சின்னமாக டேஸ் இருந்தது. ஆப்ஷன் ஆ வெர்சேல்ஸ். ஆறு, ஆஸ்திரியா மற்றும் பிரஷ்யாவின் படைகள் பிரெஞ்சு புரட்சியாளர் படைகளால் டேஸ் போர்க்களத்தில் தோற்கடிக்கப்பட்டன. ஆப்ஷன் இ வால்மி. ஏழு, காண்டீட் என்ற நூல் டேஸால் எழுதப்பட்டது. ஆப்ஷன் ஆ வால்டேர். அடுத்து பதினாறு சரி எட்டு, பதினாறாம் லூயியின் கீழ் குறைந்தபட்ச அதிகாரங்களை கொண்ட முடியாட்சியை தக்க வைத்து கொள்ள விரும்பிய மிதவாத தாராளவாதிகள் டேஷ். ஆ ஜெரோண்டியர். ஒன்பது, டேஸாம் ஆண்டில் பாரிஸ் உடன்படிக்கையின்படி அமெரிக்க சுதந்திர அமைதி போர் முடிவுக்கு வந்தது. ஆப்ஷன் இ ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று. அடுத்தது பத்து, தாமஸ் பெயின் எழுதிய புகழ்வாய்ந்த நூல் ஆப்ஷன் இ இயல்பறிவு ஆகும். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. இரண்டாம் கண்டங்களை தலைமை அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் பெஞ்சமின் பிராங்க்லின். இரண்டு, பங்கர் குன்று போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து. மூன்று, செலவாணி சட்டம் கடனை தங்கமாகவும் வெள்ளியாகவும் திரும்ப செலுத்த வற்புறுத்தியது. நான்கு, பிரான்சின் தேசிய சட்டமன்றத்தின் தலைவர் மிரபு ஆவார். ஐந்து, சுதந்திரத்திற்கும் பகுத்தறிவிற்கும் பெரும் விழா நடத்தியதால் ஹொபாடா கில்லட்டினால் கொல்லப்பட்டார். ஆறு, பதினாறாம் லூயி பிரான்சை விட்டு தப்பியோட முயன்றபோது பெர்னே நகரில் அவர் தனது குடும்பத்துடன் கைது செய்யப்பட்டார். அடுத்து சரியான கூற்றினை கண்டுபிடி. ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ சரியானது. இரண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ சரியானது. மூன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ சரியானது. நான்குக்கு ஆப்ஷன் இ சரியான விடை. அடுத்ததாக பொறுத்துக. ஒன்றாவதுக்கு பார்த்தீங்கன்னா மாசாசூட்ஸ் குடியேற்றம். அடுத்தது ரெண்டு டார்காட் பார்த்தீங்கன்னா பிரான்சின் நிதி அமைச்சர். மூன்று சட்டத்தின் சாரம் பார்த்தீங்கன்னா மாண்டெஸ்கியூ. அடுத்து நான்கு மேரி அண்டாய்னன்ட் பார்த்தீங்கன்னா பதினாறாம் லூயி. அடுத்து ஏழாண்டு போர் இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ். அடுத்து அமெரிக்க சுதந்திர தினம் ஜூலை நான்கு. அடுத்ததாக சிறு வினாக்கள் ஒன்று. ஒன்றாவது கேள்விக்கு பதில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டாம் பக்கம் பாருங்கள். நூற்றி இருபத்தி ரெண்டாம் பக்கம் இங்கே பாருங்கள். அந்த கட்டம் கொடுத்துருக்கீங்களா இங்கிலாந்து, அதில் ஆரம்பித்து அந்த பேரை முழுக்க குறிச்சிக்கோங்க. அது அது வந்து ஒன்றாம் கேள்விக்குரிய பதில். அடுத்து இரண்டாம் கேள்விக்குரிய பதில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி மூணாம் பக்கம். இங்கே பாருங்கள், இந்த கட்டத்தில் இதிலிருந்து எழு எதிர்த்தினர் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்தது மூன்றாம் கேள்விக்குரிய பதில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தி ஐந்தாவது பக்கம். நூற்றி இருபத்தி ஐந்து இங்கே பாருங்கள். இதில் இந்த பாஸ்டன் தேநீர் விருந்துன்னு தலைப்பு கொடுத்துருக்கீங்களா, அதில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் ஆரம்பித்து வழிகோலியது வரைக்கும் மூணாவது கேள்விக்குரிய பதில். அடுத்து நான்காவது கேள்வி பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு. இங்கே பாருங்கள், இங்கே குடியேறியவர்களும் புரட்சிக்க புரட்சி போரும் புரட்சிகர போரும் அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் ஆரம்பித்து அழைக்கப்படுகிறது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்தது ஐந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி எட்டாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கீழே இருக்குது பிரெஞ்சு புரட்சி அந்த பேரால் இவ்வமைப்பு அதிலேருந்து ஆரம்பித்து அப்படியே மேலே வந்து இங்கே பாருங்க, அதே பேஜ்லேயே இது இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க, மறுத்தினர் வரைக்கும் அதே பேஜ். ஆறாவது கேள்வி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தேழு நூற்றி இருபத்தெட்டு ஆறாவது பேஜ். அப்புறம் கடைசியில் இருக்குது இங்கிலாந்திற்கு எதிராக, அது அதிலேருந்து அடுத்த பக்கம் திருப்புங்க. இங்கே பாருங்க, எழுதினர் அது வரைக்கும். இது வரைக்கும் ஆறாவது கேள்விக்குரிய பதில். அடுத்தது ஏழு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்று. இங்கே பாருங்க, இதிலேருந்து அரசரால் அதிலேருந்து இது வரைக்கும் செய்தனர் வரைக்கும் குறிச்சிக்காங்க, நூற்றி முப்பத்தி ஒன்றாவது பக்கம். அடுத்தது எட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தொம்போது நூற்றி முப்பது நூற்றி இருபத்தி ஒன்பது அது வந்து இந்த பேர் மட்டும் வரும். நூற்றி இருபத்தொம்போதில் டித் தசம பாகம் ஒன்று. அடுத்ததாக நூற்றி முப்பதில் பார்த்தீங்கன்னா டெய்லே நிலவரி. அடுத்தது காபெல்லே உப்பு வரி. இது பேர் மட்டும் இதை மட்டும் குறிச்சிக்கோங்க. இது எட்டாவது கேள்விக்குரிய பதில். Thank you students.